Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் இருபத்தோராம் வசனம் வரை. யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலை மலைகளுக்கு ஓடிப்போக கடவர்கள். வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ! நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அநேக காரியங்கள் இங்கே சொல்லிக்கிட்டே வராரு. ஆண்டவர் இது இது வந்து சீசர்கள்ட்ட சொல்லிகிட்ருக்காரு. இது என்னன்னாக்கா, அந்த மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். இது வந்து மகா உபத்திரவ காலம். அது வந்து ஆன்டி கிரைஸ்ட் அந்த டைமில் நடக்கிற ஆன்டி கிரைஸ்ட் அவன் வர்ற டைம் அந்தி கிறிஸ்துவோட காலத்தில் நடக்கிறத பற்றி ஆண்டவர் சொல்கிறார். பாருங்கள், அந்த காலகட்டத்தில் இருக்கிற மக்கள் அவங்களுடைய காரியங்கள் தான் இங்கே சொல்லப்படுகிறது. யூதேயாவில், அதாவது யூதர்கள், யூதர்களுக்கு தான் இந்த மெயினான காரியம். யூத யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போக கடவர்கள். வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டிலே எதையாகிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்க கடவன். வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரங்களை எடுப்பதற்கு திரும்பாதிருக்க கடவன். அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ. எதனால் கர்ப்பவதிகளுக்கு பால் கொடுக்கிறவர்களுக்கு கர்ப்பவதிகளுக்கு பாடு பால் கொடுக்குறவங்க ஐயோ என்று சொல்கிறாருன்னா, கர்ப்பவதிகள் கர்ப்பமாக இருக்கும்போது அவங்களால வேகமாக ஓடிக்க முடியாது. இந்த மாதிரி மகா உபத்திரவ காலம் அந்த டைமில் பால் கொடுக்குறேன்னா சிறு பிள்ளைகளை வச்சு பால் கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி டைமில் அவங்களால குழந்தை கை குழந்தை வச்சுக்கிட்டு அவங்களும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையாகும். இன்னும் ஓடி போகுது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். என்னென்னா, மாரிக்காலங்கிறது இந்த குளிர்காலம். அடுத்து வந்து ஓய்வு நாளுங்கிறது ஓய்வு நாள் இல்லாத அந்த ஓய்வு நாளில் நான் அவங்க அதிகமாக எங்கேயும் போய்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த நாள் ஓய்வு நாள்லேயும் இது மாதிரி சம்பவியாதபடிக்கு குளிர்காலத்தில் அதான் மாரி காலத்தில் எந்த சம்பவியாதபடி வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இன்னும் பார்த்திங்கன்னா, ஏனெனில் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும், உலகத்தில் இன்ன வரைக்கும் இப்படி ஒரு உபத்திரமே நடந்ததே கிடையாது. அது அந்த இதுவரைக்கும் நடந்திராததும் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனி இனிமேலும் சம்பவியாததுமான இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். பாருங்க, அந்த காலகட்டங்களில் உலகம் உண்டான முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவமும் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறத பார்க்குறோம். நாம் இவ்வேளையில் இந்த மகா உபத்திரவம் உபத்திரவ காலத்தை பற்றி ஆண்டவர் சொல்கிறாரு. நாம் எப்படி நாம் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்? ஆண்டவர் வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தில் இருக்கலாம். இந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய காரியங்கள் தான் இப்போது நம்ம வாசித்த காரியங்கள். அப்போ நம்ம வந்து அதுக்குள்ளேயே ஆண்டவர் வருகை அந்த மேகங்கள் மேலே வரும்போது நாம் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக சபை எடுத்துக்கொள்ளப்படும் காலங்கள் நடந்ததுக்கு அப்புறம்தான் இந்த காரியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. நாம் இந்த மகா உபத்திரவத்திற்கு நாம் தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் இப்போதே நம்மளோட ஆவி ஆத்ம சரீரம் முழுவதும் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து கர்த்தர் பக்கம் திரும்புவோம். கர்த்தருக்காக ஆண்டவர் வேதத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் நாம் அதன்படி நடக்க நம்மளை அர்ப்பணிக்கும் போது, விட்டு கொடுக்கும்போது, ஒப்பு கொடுக்கும்போது நாம் இந்த மகா உபத்திர காலத்துக்கு தப்பி தப்பி செல்லுகிறவர்களாக மாறிவிடுவோம். நாம் அதற்கு முன்பே சபை எடுத்துக்கொள்ளப்படுதலில் ஆண்டவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் இவ்வேளை இந்த சிந்தையோடு நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. விசேஷமாக ஆண்டவரே அப்பா, அந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, நவம்பர் மாதம் கடைசி நாளை காண கிருபை செய்திரே. முப்பதாம் தேதி நவம்பர் மாதத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே பதினோரு மாதங்கள் அற்புதமாக எங்களை நடத்தி வந்தார். இந்த பதினோரு மாத பதினோராவது மாதத்தில் ஆண்டவரே மாத துவக்கத்திலிருந்தே இந்த நாள் வரை கரம் பிடித்து நடத்தி வந்த தேவனே உமக்கு நன்றி செலுக்கிறோம் செலுத்துகிறோம். ஆண்டவரே எவ்வளோ வேதனைகள், துக்கங்கள், போராட்டங்கள் ஆண்டவரே நெருக்கத்தின் மத்தியில் ஆண்டவரே தீரா தடதமா அப்பா இவ்வளவு நெருக்கத்து மத்தியில் ஆண்டவரே அப்பா இந்த மாதத்தை ஆண்டவரே அற்புதமாய் முடிக்க கிருபை செய்தரே ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்தன நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க அப்பா. அந்த நாள் முழுவதும் உடைய கிருபை எங்கள் கூட இருக்கிறதுக்காக நன்றி செலுத்திக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, திரும்பி பார்க்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுடைய வாழ்நாட்கள் முழுவதும் திரும்பி பார்க்க எத்தனை அதிசயங்களை செய்திருக்கிற ஆண்டவரே, நன்றி அப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்கள் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்தரே நன்றி அப்பா. வேலையில் தானத்தை வேத வசனத்தை படி ஆண்டவரே மகா உபத்திர காலத்தில் என்னென்னலாம் சம்பவிக்கும் என்று பார்த்தோம் ஆண்டவரே அப்பா. நாங்கள் ஆண்டவரே அப்பா அந்த உபத்திரத்துக்கு தப்பிக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய வருகை அப்பா ரகசிய வருகையின் போது மூடி எடுத்துக்கொள்ளப்பட அப்பா ஸ்தோத்திரக்கத்தை சபை எடுத்துக்கொள்ளப்படும் போதே ஆண்டவரே நாங்களும் எடுத்துக்கொள்ளப்பட அப்பா ஸ்தோத்திரக்கத்தை எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா எங்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் விருப்பங்கள் எல்லாம் உண்மையே பற்றி இருக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.